ஓம் சரவணபவ. நம்ம வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்றுல இருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து வரைக்கும் பழநி திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் கேட்கலாம். பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்று. சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து சுரத கிரியையால் விளங்கும் மதன் நூலே ஸ்ருதி எனவே நினைந்து அறிவிலிகளோடு இணங்கு தொழிலுடைய யானும் இங்கு உன் அடியார் போல் அருமறைகள் ஓதி நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனம் ஆதி எங்கும் வெளிவுற மெஞ்ஞான இன்ப அமுதை ஒழியாது அருந்த அருள்வாயே. பருதிமகன் வாசல் மந்திரி அனுமனோடு நேர் பணிந்து பரிவுதக அழையா முன் வந்து பரிவாலே பரவிய விபீஷணன் பொன் மகுட மூடி சூட நின்று படைஞரோடு ராவணன் தன் உறவோடே எரி புகுத மாறு இல் அண்டர் குடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குர மாது பங்க பழனிமலை நாதக்கந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலைமாதர்களிடம் இருக்கக்கூடிய சிற்றின்பத்தை, அந்த மாயையை வாழ்க்கையென கருதி அவங்க வசமாக மனம் ஈடுபட்டு, அதாவது விலைமாதர்களின் வசமாக மனம் ஈடுபட்டு காம லீலைகளை எல்லாம் விளக்கும் மன்மத சாத்திரத்தையே வேதம் என்று எண்ணி அறிவில்லாதவருடன் நட்பு கொள்ளும் செய்கைகளை உடைய நானும் இங்கு உன்னுடைய அடியார்களைப் போல் அருமையான வேதங்களையே உண்மையான நூலாக கருதி மனு தர்ம சாஸ்திர வழியிலே நடந்து அறிவு இன்னது என்பதை உள் அறிவு கொண்டு அறிந்து பூரண ஞானம் பெற்று எல்லா உலகங்களிலும் உள்ள தலங்கள் யாவையும் சுத்த ஞான வெளியாகவே கண்டு மெஞ்ஞான இன்ப அமுதத்தை ஓய்வின்றி பருக அருள் செய்வாயாக. சூரியனுடைய மகனான சுக்ரீவன் அரண்மனை வாயில் மந்திரியாக அனுமானுடைய உதவியுடன் நேராக பணிந்து ஸ்ரீராமர் தன்னை அன்புடனும் தகைவுடனும் அழைப்பதற்கு முன்னமேயே தானே பணிவுடன் சென்று பக்தியுடன் சரணாகதி அடைந்த விபீஷணன் பொன் மகுடம் முடியில் சூட்டப்பட்டு நிற்க ராவணன் தன் உறவினர்களுடனும் இறந்து நெருப்பிற்கு இரையாகிய மடிய நெருப்பிற்கு இரையாகி மடிய பக்தி மாறுதல் சிறிதும் இல்லாத தேவர்கள் இந்திரலோகத்தில் குடிபுகுந்து மீண்டும் வாழவும் ராவணனிடம் பகை கொண்ட ரகுகுலத்தில் வந்த தலைவனான ராமச்சந்திர மூர்த்தியின் மருகனே, இளைய குரப்பெண்ணாகிய வள்ளியின் பங்கனே, பழனிமலை நாதனே, கந்தனே, இமவான் மகளான பார்வதி மகிழ்கின்ற பெருமாளே.
பாடல் நூற்றி அறுபத்தி இரண்டு. ஞானங்கொள் பொறிகள் கூடி வாணிந்து கதிரிலாத நாடு அண்டி நம சிவாய வர ஏறி நாவின் பர சதமான நாவின் பரசதமான நாவின் பரசமதான ஆனந்த அருவி பாய நாதங்களோடு குழாவி விளையாடி ஊனங்களுயிர்கள் மோக நானென்பது அறிவிலாமல் ஓம் அங்கியுருவமாகி இருவோரும் ஓரந்த இருவோரும் ஓரந்த மருவி ஞானமா விஞ்சை முதுகினேறி லோகங்கள் வளமதாட அருள்தாராய். தேனங்கொள் இதழி தாகி தார் இந்து சலில வேணி சீர் அங்கன் எனது தாதை ஒரு மாது சேர்பஞ்ச வடிவி மோகி யோகங்கொள் மௌன ஜோதி சேர்பங்கின் அமலநாதன் அருள் பாலா காணங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீலக்காடு அந்த மயிலிலேறு முருகோனே. காமன் கை மலர்கள் நாண வேடம் பெண் அமளிச் சேர்வைக்கான் எங்கள் பழனிமேவு பெருமாளே. பாடலின் பொருள்: ஞான இந்திரியங்கள் யாவும் ஒருமுகமாக கூடி. ஞான இந்திரியங்கள் என்பவை ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகும். இவை முறையே தொடுதல், சுவைத்தல், பார்த்தல், நுகர்தல், கேட்டல் ஆகிய செயல்களை செய்கின்றன. ஞான இந்திரியங்கள் என்பவை உடலிலுள்ள ஐம்புலன்களான கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல் ஆகியவற்றை குறிக்கின்றது. வானில் சந்திரன் சூரியன் இன்றியே ஒளி வீசும் உலகத்தை அடைந்து நம சிவாய என்ற பஞ்சாட்சர மலையின் மீது ஏறி நாவுக்கு பேரின்ப இனிமையை தரும் ஆனந்த அருவி பாய அந்த சிவயோக சமாதியில் உள்ள நாதங்களோடு கலந்து விளையாடல் புரிந்து ஊன் பொதிந்த உடம்புடன் கூடிய உயிர்களை மயங்கச் செய்யும் தன்மையும் நான் என்ற அறிவே அற்றுப்போய் பிரணவ ஜோதி வடிவமாகி ஜீவாத்மாவாகிய ஜீவாத்மாவாகிய யானும் பரமாத்மாவாகிய நீயும் ஒரே வடிவமாகி மெஞ்ஞான வித்தையாகிய குதிரையின் முதுகில் ஏறி உலகம் முழுவதும் வளமாக பவனி வரும் பெருவாழ்வை அருள்வாயாக. தேனை உடையதும் அழகியதும் ஆன கொன்றை மலரையும் ஆத்தி மலர் மாலையையும் நிலவையும் கங்கையையும் ஜடாமுடியில் அணிந்தவரும் சிறந்த திருமேனியை உடையவரும் எனது தந்தையாரும் ஒப்பற்ற பெண்ணரசி பஞ்ச சக்திகளின் கலவையான வடிவழகி சிவத்தின் காதலி சிவயோகத்தில் மேவிய மௌன நிலையுடையார் காணும் ஜோதி வடிவினால் ஆகிய உமாதேவியார் சேர்ந்திருக்கிற இடது பாகத்தை உடையவருமான தூய்மையே உருவான தனிப்பெரும் தலைவராம் சிவபெருமான் பெற்றருளிய திருக்குமாரனே, காடுகளும் மலைகளும் தீவுகளும் கடல்களும் பொடியாக காட்டில் நீல நிறத்தோடுள்ள அழகிய மயிலில் ஏறும் முருகனே, மன்மதனுடைய கரத்தில் உள்ள மலர்கணைகள் மயக்கும் ஆற்றலின்றி நாண வேடர்குல பெண் வள்ளியுடன் மலர் மஞ்சத்தில் இணைந்திருக்கும் எமது பழனிமலையின் எழுந்தருளிய பெருமாளே. பாடல் நூற்றி அறுபத்தி மூன்று. தகர நறுமலர் பொதுளிய குழலியர் கழக கெருவித விழிவளை படவிதி தலையில் எழுதியும் மனைவியில் உறவிடு அதனாலே தனையர் அன்னை தமர் மனைவியர் சிநேகிதர் சுரபி விரவிய வகையென நினைவு ஒரு தவனம் சலதியில் முழுகியே இடர்படு துயர் தீர அகர முதல் உள பொருளினை அருளிட இருக்கை குவி செய்து உள் உருகிட உருகியே அரகர என வளன் இடம் உற எழில் உனது இரு பாதம் அருள அருளுடன் மருள் அற இருள் அற கிரண அயில் கொடு குருகு அணி கொடியொடு அழகு பெற மரகத மயில் மிசைவர இசைவாயே. சிகர குடையினில் நிறை வர இசை தெரி சதுரன் விதுரன் இல் வருபவன் அலை அது திருடி அடி படு சிறியவன் நெடியவன் மதுசூதனன் திகிரி வளை கதை வசி தனு உடையவன் எழிலி வடிவினன் அரவு பொன் முடி மிசை திமித திமி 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 என நடந்திடும் அரிமருகோனே. பகர புகர் முகமத கரி உழைத்தரு வனிதை வெறுவ முன்வர அருள்புரி குக பரமகுரு பர இமகிரி தருமயில் புதல்வோனே. பலவின் முது பழம் விளைவு செய்து ஒழுகிய நரவு நிறை வயல் கமுகு அடர் பொழில் திகழ் பழனிமலை வரும் புரவல அமரர்கள் பெருமாளே. பாடலின் பொருள்: மயிர் சாந்தும் மணமுள்ள மலர்களும் நிறைந்த கூந்தலை உடைய விளை பொது மகளிரின் குழப்பம் தரும் கர்வம் மிக்க கண்வளையில் படும்படியாக தலையில் விதியால் எழுதப்பட்டும் மனைவியோடு கூடிய இல்லற வாழ்க்கையில் இருக்க வேண்டி அமைந்தபடியால் மக்கள், தாய், சுற்றத்தார், மனைவியர், நண்பர்கள், பசு முதலிய பல வகையான சிந்தனை ஏற்பட ஆசைக்கடலில் மூழ்கி துன்பம் உறுகின்ற துயரம் நீங்க அகர எழுத்தை முதலாக கொண்ட ஆ கூட்டல் ஊ கூட்டல் இம் ஓம் என்ற பிரணவ பொருளை நீ உபதேசிக்க இரண்டு கைகளையும் குவித்து மனமுருகி உருகி ஹரஹர என கூறி உனது வலப்புறத்தும் இடப்புறத்தும் இருந்து உன்னுடைய அழகிய இரண்டு திருவடிகளை நீ தந்து அருளவும் அங்கனம் பெற்ற அருள் ஆசியினால் என் மயக்கம் நீங்க அஞ்ஞானமும் அகல ஒளி வீசும் வேலும் கோழிக்கொடியும் விளங்க அழகாக பச்சை நிற மயிலின் மீதில் வர நீ இசைந்தருளுக. கோவர்தன மலையாகிய குடையின் கீழே பசுக்கூட்டம் வந்து சேர குழல் இசையை வாசித்து காட்டிய சமர்த்தன் விதுரனுடைய வீட்டுக்கு விரும்பி விருந்து செய்ய வந்தவன். வெண்ணையை திருடி அடிபட்ட சிறிய குழந்தை திரிவிக்ர ரூபம் கொண்ட பெரியவன், மது என்ற அசுரனை கொன்றவன், சக்கரம், சங்கு, தண்டம், வாள், வில் முதலிய ஐந்து ஆயுதங்களை உடையவன், மேக நிறம் கொண்டவன், காளிங்கன் என்னும் பாம்பின் அழகிய பனாமுடியின் மேல் திமிதி திமித திமி திமி என்ற பல ஒளிகளுடன் நடனம் செய்கின்ற திருமாலின் மருகனே, அழகிய புள்ளியை கொண்ட முகத்தை உடைய மதம் கொண்ட யானையாகிய கணபதியை மான் பெற்ற மங்கையாகிய வள்ளி அஞ்சும்படி யானை உருவில் முன்னே வரச் செய்தருளிய குகனே, மேலானவனே, குருபரனே, இமவான் பயந்தருளிய மயில் போன்ற உமையின் மகனே, பலாவின் பழுத்த பழுத்து நின்று கனிந்து ஒழுகிய தேன் நிறைந்த வயல்களும் கமுகு மரங்களும் அடர்ந்த சோலைகள் விளங்கும் பழனி மலையில் எழுந்தருளி உள்ள அரசே, தேவர்களின் பெருமாளே. பாடல் நூற்றி அறுபத்தி நான்கு. தகைமை தனியில் பகை கற்று உருக்கை தனுமுட்ட வளைப்பவனாலே தரள திரளில் புரள கரள தமர திமிர கடலாலே உகை முத்தம் மிகுத்தது என பகல் புக்கு ஒளி மட்கு மிகை பொழுதாலே உரை அற்று உணர்வு அற்று உயிர் எய்த்த கொடிக்கு உண நல்பிணையல் தரவேணும். திகை பத்தும் உகக் கமலத்தனை முன் சிறையிட்ட பகைத்திரள் வீரா திகழ் கற்பகம் மிட்ட வனக்கனக திருவுக்கு உருகி குழை மார்பா பகலக்கிரண பரண சடில பரமர்க்கு ஒரு சொல் பகர்வோனே பவன புவனச் செறிவுற்று உயர் மெய் பழனி குமரப் பெருமாளே. பாடலின் பொருள்: தக்க தருணமென்று பார்த்து தனி நிலையில் அவள் மீது பகை பூண்டு தன் கையில் உள்ள வில்லை நன்றாக வளைக்கும் மன்மதனாலே முத்துக் குவியல்கள் புரள்கின்றதும் நஞ்சின் பிறப்புக்கு இடமானதும் ஒளி செய்வதும் இருள் நிறைந்ததுமாகிய கடலாலும் நட்சத்திரங்கள் முத்துக்கள் நிறைந்தது போல் வானில் நிரம்பி தோன்ற பகல் பொழுது போய் ஒளிமங்கி மிஞ்சி நிற்கும் இரவு பொழுதாலும் வாக்கு அற்றும் உணர்வு அற்றும் உயிர் இளைத்து நிற்கும் கொடி போன்ற என் மகளுக்கு உனது நல்ல மாலையை நீ தந்தருள வேண்டும். பத்து திசைகளில் உள்ளவர்களும் கலங்க தாமரையில் உள்ள பிரம்மனை முன்பு சிறையில் அடைத்து பகைமை திறத்தை காட்டிய வீரனே, வேண்டியதை தந்து விளங்கும் கற்பக மரங்கள் நிறைந்த சோலைகளை உடைய பொன்னுலகத்து லக்ஷ்மி தேவயானை மீது மனமுருகி குழைந்து அணைந்த மார்பனே, ஞாயிறு போல ஒளி கொண்ட பாரமான சடையை கொண்ட பரமனாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிரணவ சொல்லை உபதேசித்தவனே, வாயுமண்டலம் வரையும் நிறைந்து உயர்ந்த மெய்மை விளங்கும் பழனித்தலத்தில் நிற்கும் குமர பெருமாளே. பாடல் நூற்றி அறுபத்தி ஐந்து. தமரும் அமருமனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தருக்கண் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே. கமல விமல மரகதமணி கனகமருவும் இருபாதம் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குளவு பழனி மலையோனே. கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா. அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. பாடலின் பொருள்: சுற்றத்தாரும் அவர்கள் கூடியிருக்கும் இல்வாழ்க்கையும் இனிமையான செல்வமும் ஆட்சியும் என்னை விட்டு விலகு போகும்படியாக விலகி போகும்படியாக கொடுமையான யமன் திண்ணிய பாசக்கயிற்றை கொண்டு தலையை சுற்றி வளைப்பதற்கு எரியாமல் இருக்க தாமரை போன்றும் பரிசுத்தமான மரகதமணி போலவும் தங்கத்தை போலவும் விளங்கும் உன் இரு திருவடிகளை நான் நினைத்து கொண்டே இருக்குமாறு அருளி என் திக்கற்ற தனிமை நீங்கும்படி அறிவை தருந்தருள வேண்டும். குமரா, போர்வீரா, முருகா, பரமனே, விளங்கும் பழனிமலை வாசனே, மதம் பிடித்த யானையை வள்ளியை பயமுறுத்தி உன்னை அணைவைக்க வேண்டும், உன்னை அணைய வைக்க வேண்டும் என்ற உன்ன கருத்து நிறைவேற எதிரே வரச் செய்தவனே, குரப்பெண் வள்ளியின் மணவாளனே, தேவர்களின் துன்பமும் அசுரர்களின் உடலும் ஒன்றாக அழியும்படி போர் செய்து அருளியவனே, தர்மமும் செந்நிறமும் வேலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.